வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை பார்ப்பதற்கு நேரம் எடுத்துக்கொண்டதற்கு நன்றி. நம்மில் பலர் வாழ்க்கையைப் பற்றி கேள்விகள் எழுப்புகிறோம். நாமே நம்மை நம்ப முடியாத அளவுக்கு குழப்பமடைகிற தருணங்கள் உண்டு. நான் யார்? உண்மை எது? இந்த உலகம் எப்படி இயங்குகிறது? என்பவை போன்ற கேள்விகள் நம்மை ஆழமாகத் தொட்டுவிடும். அந்த மாதிரியான ஒரு சந்தேகத்தில் ஒருவன் புத்தரிடம் ஒரு கேள்வியுடன் வந்தான். புத்தர் அவனிடம் ஒரு கண்ணாடியை காட்டி ஒரு மாயமான பதிலை அளித்தார். அந்த பதில் அவனை மட்டும் இல்லாமல் நம்மையும் மாற்றக்கூடியது. இன்று நாம் பார்க்கப் போவது பார்வையின் பரிமாணம் என்ற பெயரிலான புத்தரின் ஆழமான போதனையை அடிப்படையாக் கொண்ட ஒரு ஆன்மீகக் கதை. இது உங்கள் மனதை தூண்டும், உங்கள் பார்வையை மாற்றும் ஒரு பயணம். விடாமல் கடைசி வரை பாருங்க. உண்மையைப் பற்றி நீங்கள் வேறு கோணத்தில் சிந்திக்கத் தொடங்குவீர்கள். இது உங்கள் UL payanam channel. வாருங்கள், ஆன்மீகத்துக்குள் ஒரு சிறிய பயணம் தொடரலாம். ஒரு நாள் ஒரு யுவ மாணவன் புத்த பெருமானிடம் வந்தான். அவன் குழப்பத்தில் முழுமையாக மூழ்கியிருந்தான். அந்த மாணவன் புத்த பெருமானை நோக்கி, பகவான், எனக்கு வாழ்க்கையை புரியவில்லை. யாரும் என்னை புரிந்து கொள்ளவில்லை. நான் யார்? உண்மை என்ன? ஏன் எல்லாம் இவ்வளவு சிக்கலானது போல் இருக்கிறது? எனக்கு எதுவும் தெளிவாகத் தெரியவில்லை. சில நேரங்களில் நான் என்னை பற்றியே சந்தேகிக்கிறேன். என் வாழ்வு உண்மையா பொய்யா என்று அவன் பேசிக்கொண்டே இருந்தான். இதனை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த புத்தர் பெருமான் மெதுவாக அருகிலிருந்த ஒரு கண்ணாடியை எடுத்தார். அதை மாணவனிடம் நீட்டினார். பின்னர், இதில் நீயே உன்னை காண்கிறாயா எனக் கேட்டார். அதற்கு மாணவன், ஆம் பகவான், இது என்னுடைய முகத்தின் பிரதிபலிப்பு என்றான். அதற்கு புத்தர் பெருமான், நீ சொல்வது சரி, ஆனால் அது உண்மையான நீயா அல்லது உன் உருவத்தின் பிரதிபலிப்பா எனக் கேட்டார். மாணவன், அது என் பிரதிபலிப்பேதான். புத்த பெருமான் மெல்லச் சிரித்தார். பின்னர் அவர், அதுபோலதான் இந்த உலகத்தை நாம் பார்க்கிறோம். நம் உணர்வுகள், நம் மனதில் ஏற்படும் எண்ணங்கள் நம்மால் காணப்படும் உலகத்தை கட்டமைக்கின்றன. நாம் உணரும் உலகம் முழுவதும் நம் மனத்தின் பிரதிபலிப்பே. உண்மை அதற்கு பின்னாலே இருக்கிறது. நீ எப்போதும் அதை நேரடியாக காணவில்லை என்றார். மாணவன் ஆச்சரியத்தில் இருக்க புத்த பெருமான் தொடர்ந்து பேசினார். மனதில் ஏமாற்றம் இருந்தால் உலகமே மோசமாகத் தெரியும். மனதில் அச்சம் இருந்தால் ஒவ்வொரு மனிதனும் ஒரு அபாயமாகத் தெரிகிறான். மனதில் அமைதி இருந்தால் உலகமே ஒரு கோயிலாகப் புரிகிறது. ஆதலால் நீ பார்க்கிற உலகத்தை மாற்ற முயற்சி செய்யாதே. உன் மனதை கேள், அதை சுத்தப்படுத்து என்றார். அவன் மெதுவாக கண்களை மூடினான். புத்த பெருமான் பின்னர் கேட்டார், உண்மை எங்கே இருக்கிறது என்று நீ என்ன நினைக்கிறாய்? மாணவன்: பகவான், உண்மை வெளியில் இல்லை. அது என் மனதின் மரபுகளை நீக்கும்போது மட்டுமே தெரிய வருகிறது என்றான். புத்த பெருமான் மீண்டும், சரியாக சொன்னாய். உண்மையை பார்க்க வேண்டுமென்றால் கண்ணாடியில் பிரதிபலிக்கும் முகத்தை அல்ல, கண்ணாடியை காணும் பார்வையை நீ சுத்தமாக்க வேண்டும். அதாவது உன் உள்ளத்தை. உண்மை என்பது வெளியில் இல்லாமல் உன் உள்ளத்தின் தெளிவிலேயே உள்ளது என்றார். மாணவனின் மனம் மெதுவாக அமைதியாகி ஒரு புதிய ஒளியால் மெல்லக் கனிந்தது. வாழ்க்கையின் மர்மம் அவனுக்கு இன்னும் தெரியவில்லை. ஆனால் அதை உணர காத்திருக்கின்ற நொடி அவன் உள்ளத்தில் பிறந்துவிட்டது. இந்தச் சிறிய கதை ஒரு பெரிய உண்மையை நமக்குச் சொல்லுகிறது. நாம் உலகத்தை எப்படி காண்கிறோம் என்பதை விட நம் மனம் அதை எப்படி பிரதிபலிக்கிறது என்பதே முக்கியம். வாழ்க்கையில் அமைதி தேடுவது வெளியில் கிடைக்காது, அது உள்ளேதான். பார்வையை மாற்றும் அந்த அமைதியான முயற்சிதான் உள் பயணம். இந்த கதை உங்களுக்கு நன்மை செய்திருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மேலும் இப்படி ஆன்மீக கதைகள், சிந்தனைகள் தொடர விரும்பினால் ULpayanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் மனதை தொடும் நிமிடங்கள் வாரந்தோறும் உங்கள் கண்களுக்கு வரப்போகின்றன. நினைவில் வையுங்கள், உண்மை வெளியில் இல்லை, அது உள்பக்கம் நோக்கி பயணிக்கும் ஒரு ஒளி. உள்பார்வையுடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.